கிருஷ்ணகிரி பக்கம் ஒரு அதிசய சம்பவம். பத்தாவது தடவை கர்ப்பமான ஒரு அம்மாவை நான் ஆஸ்பத்திரிக்கு வரமாட்டேன்னு அடம்பிடிச்சப்போ கலெக்டரே வந்து கூட்டிட்டு போயிருக்கார். நம்ப முடியல. கிருஷ்ணகிரி கெலமங்கலம் பக்கத்துல கடமகுட்டைங்கிற மலை கிராமத்துல மருத்துவ முகாம் நடந்துச்சு. அங்க மல்லிங்கிற நாற்பத்தி ஒரு வயசு அம்மா பத்தாவது தடவையா கர்ப்பமா இருக்கிறதா தெரிஞ்சிருக்கு. ஏற்கனவே ஏழு குழந்தைகள், ரெண்டு கருச்சிதைவுன்னு போயிருக்கு. டாக்டருங்க டெஸ்ட் பண்ணப்ப ரத்தம் கம்மியா, பிளட் பிரஷர் அதிகமா இருக்குன்னு தெரிஞ்சுது. உடனே ஆஸ்பத்திரியில சேருங்கன்னு டாக்டருங்க சொன்னா, அந்த அம்மா நான் வரமாட்டேன்னு ரெண்டு மணி நேரம் அடம் புடிச்சாங்க. அப்புறம் சுகாதார அதிகாரி கலெக்டர் தினேஷ்குமாருக்கு தகவல் சொல்ல, கலெக்டரே உத்தரவு போட்டு ஆம்புலன்ஸ் அனுப்பி ராஜேஷ் தலைமையிலான மருத்துவ குழு அந்த அம்மாவை கூட்டிட்டு போய் தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சேர்த்தாங்க. இது நம்ம ஊர்ல நடந்த நெகிழ்ச்சியான சம்பவம். பாத்தீங்களா, ஒரு உயிர்னா எவ்வளவு முக்கியம்னு. பத்து தடவை கர்ப்பம், ஏழு குழந்தைன்னு அந்த அம்மா படுற கஷ்டம் ஒரு பக்கம். ஆனா மக்கள் நலனுக்காக அரசு அதிகாரிகள் இப்படி இறங்கி வந்து உதவி செய்யறது நிஜமாவே பாராட்டுக்குரியது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.